திருச்சிற்றம்பலம். k.sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசகர் அருளிய தேன் தமிழ் திருவாசகம் மூலமும் உரையும். திருவாசகம் 1 சிவபுராணம். திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. நமசிவாய வாழ்க. ஈசன் தமக்கு உபதேசித்த ஐந்தெழுத்தை முன்வைத்தே மாணிக்க வாசகர் திருவாசகத்தை தொடங்குகின்றார். இந்த ஒரு வரியின் விளக்கமே திருவாசகம் முழுமையும் உணர்த்துகின்றது. மண், நீர், தீ, காற்று, ஆகாயம் எனும் ஐம்பூதங்களின் இயக்கமே நமசிவாய என்று ஐந்தெழுத்துத்தான். இந்த உலகம் தோன்றியதும் அதில் உயிர்கள் தோன்றியதும் நமசிவய என்ற ஐந்தெழுத்தால் தான். அவ்வாறு தோன்றிய உயிர்கள் அனைத்திலும் ஈசனே நமசிவய எனும் மெய்ப்பொருளாய் அமர்ந்துள்ளான். இவ்வாறுள்ள ஐந்தெழுத்தின் உண்மையை அறிந்து கொண்டால் அவனை அறிந்து கொள்ளலாம். அவனை அறிந்தால் அனைத்தையும் அறியலாம். ஆதலினால் தான் முதல் வரியிலேயே நமசிவய வாழ்க என நீட்டி முழங்கி அதன் உண்மையை உணர வேண்டி உணர்த்துகின்றார். நாதன் தாழ் வாழ்க. நமையாளும் நாதனாகிய ஈசன் திருவடியே மெய்ப்பொருளாகும். அத்திருவடியில் இருந்தே நாதம் தோன்றி ஆன்மா நிலைத்து நிற்கின்றது. ஆதலால் ஆன்மா நாதத்தின் வழியே அவன் திருவடி சேர்ந்திருந்தால் அழியாத நித்திய வாழ்வை பெறும். அதனால் அவன் திருவடி பற்ற வேண்டி உணர்த்தியே நாத வடிவு கொண்ட ஆத்மநாதன் திருவடி வாழ்க என போற்றுகின்றார். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. மெய்யடியார்கள் உள்ளங்களையே தன் இருப்பிடமாக கொண்டு உறைபவன் ஈசன். ஆதலால் கண் இமைக்கும் நேரம் கூட என் உள்ளத்தை விட்டு நீங்காமல் நின்றிருக்கும் ஈசன் திருவடி வாழ்க. அவன் திருவடியை விட்டு அகலாமல் எப்பொழுதும் சிந்தையில் நிறுத்தி வாழ்த்தியபடியே வாழ்ந்திருங்கள். கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. பசுவாகிய உயிரில் பதியாக நின்று ஆட்சி செய்யும் ஈசனே குருவாக வந்து ஆட்கொண்டு அருள் புரிகின்றான். அவன் மணியாகவும் ஒளியாகவும் நம் உடம்பிலேயே தன் திருவடியை பதித்து நின்றுள்ளான். அம்மணியாகிய அவன் திருவடி வாழ்க. அதை அறிந்து மணி மந்திர மருந்தாக விளங்கும் அவன் திருவடி பற்றி நில்லுங்கள். ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. பதி, பசு, பாசம் என்பவைகளை உணர்த்தும் வேத ஆகம நூல்களாக வந்து உயிர்களுக்கு பக்கத்திலேயே நின்று அருள் புரியும் இறைவன் திருவடி வாழ்க. ஈசன் படைத்த ரிக், யஜூர், சாம, அதர்வணம் என்ற 4 வேதங்களும் அதில் தோன்றிய 1 காரணம், 2 காமிகம், 3 வீரம், 4 சித்தம், 5 வாதுளம், 6 வியாமணம், 7 கலோத்தரம், 8 சுப்பிரம், 9 மகுடம் என்ற 9 ஆகமங்களும் உயர்வான ஞானமாக போதிப்பது ஈசன் திருவடி சேரும் வழிகளையே. ஆதலால் வேதாகம வழி நின்று தன்னில் விளங்கும் அத்திருவடியை உணர்ந்து பற்றி தொழுதிடுங்கள். ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. ஏகன் என்ற ஒரே இறைவன் ஈசனே. அவனே பிரம்மா, விஷ்ணு, உருத்திரன், மகேசன், சதாசிவன் எனவும் அட்ட பைரவராகவும் 108 உருத்திரர்களாகவும் அநேக வடிவம் எடுத்தும் வருகின்றான். அந்த இறைவன் ஆகிய சிவன் திருவடி இந்த உடம்பில் உள்ளதை உணர்ந்து வாழ்த்தி கொண்டாடுங்கள். அத்திருவடியை பற்றி நின்றால் நாமும் அவனைப் போல் நிலையாக இரவா தன்மையுடன் வாழலாம். அந்த ஒன்றாகவும் பலவாகவும் விளங்கும் இறைவன் திருவடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க. எண்ணியபடியெல்லாம் செல்லும் என் மனோ வேகத்தை தடுத்து அம்மனதை தன்வசமாக்கிக் கொண்டு ஆண்டு கொண்டருளும் வேந்தனாகிய ஈசன் திருவடி ஒன்றே வெற்றியை கொடுக்கும். பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பெய்கழல்கள் வெல்க. கடல் அலை போல் தொடர்ந்து வரும் பிறப்பை வேறறுத்து இரவா நிலை கொடுக்கும் இளம் பிஞ்சு போன்ற மெல்லிய தன் திருவடி பொருந்தி நிற்கும் குஞ்சித பாதம் வெற்றியை தரும். புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. அன்பே இல்லாமல் புறத்தே தேடி அலைவோர்க்கு வெகு தூரத்தில் இருப்பவன் ஈசன். அவன் அன்பே சிவமாய் அமைந்து அகத்தில் அமர்ந்திருப்பவன். புண்ணிய பிறவிகளுக்கு அழகிய பூவாய் தன் திருவடியை பதிந்து நிற்கும் ஈசன் பூங்கழல்கள் பற்றியவரே வெற்றியை பெறுவார். கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. இரு கரங்களையும் குவித்து அவன் இருப்பிடத்தை உணர்ந்து வணங்குவார் உள்ள கோவிலில் உறைந்து நின்று அவர் உள்ளன்பை கண்டு மகிழும் கோனாகிய ஈசன் திருவடிகளே வெற்றி தரும். சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. தலை குனிந்து வணங்குவார்கள் செய்யும் நமஸ்காரத்தால் வாசி எனும் நாதத்தை ஓங்கச் செய்து சிகாரத்தில் சேர்த்து வைக்கும் சிவன் திருவடிகள் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி. எல்லாம் வல்ல ஒருவனாகிய ஈசன் திருவடிகளை போற்றி வணங்குகின்றேன். எல்லாவற்றையும் படைத்து உயிர்களுக்கு அறிவை ஊட்டும் ஈசனே யாவர்க்கும் உண்மையான தந்தை. அவனே என் தந்தை என அவன் திருவடிகளை போற்றி வணங்குகின்றேன். தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. எல்லா தேகங்களிலும் ஒளிமயமாக விளங்கும் ஈசன் திருவடிகளை போற்றி வணங்குகின்றேன். அச்சிவந்த ஒளியே சிவன் என உணர்ந்து அவன் திருவடிகளுக்கு சேவை செய்வதே பெரும் பாக்கியம் என அறிந்து அத்திருவடிகளையே பற்றி போற்றி வணங்குகின்றேன்.
நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி. அன்புடையார் உள்ளங்களில் எல்லாம் அன்பே சிவமாய் நிலைப்பட்டு நிற்கின்ற இயல்பாகவே மலங்களில் இருந்து நீங்கிய பரிசுத்தமான இறைவன் திருவடிகளை போற்றி வணங்குகின்றேன். மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. மாயையால் தொடர்ந்து வரும் பிறப்பை அழித்து தன்னை அவனாக்கும் மன்னவன் சிவன் திருவடிகளை போற்றி வணங்குகின்றேன். சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி. பெருமை நிறைந்த திருப்பெருந்துறையில் குருவாக எழுந்தருளி என்னை ஆட்கொண்ட ஈசன் சிகாரமாய் விளங்கும் பெருந்துறை என்னும் சகஸ்ரதல மலரில் தன் திருவடியை ஊன்றி நின்றுள்ளான். அவனே நம் தேவாதி தேவனாகிய இறைவன் என்பதை உணர்ந்து அவன் திருவடி போற்றி வணங்குகின்றேன். ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி. இடையறாத இன்பத்தை அடையச் செய்து பேரின்ப வீடாகிய கைலை மலை உச்சியில் சேர்த்து வைக்கும் ஈசனையே போற்றி வணங்குகின்றேன். இப்படி வாழ்க என ஆறும் வெல்க என ஐந்தும் போற்றி என எட்டும் சொல்லி ஈசன் திருவடி சேரும் வழியை உணர்த்துகின்றார் மாணிக்கவாசகர். அதிக பாடல்கள் என சில இருப்பினும் திருவாசக பாடல்களில் எண்ணிக்கை மொத்தம் 658 பாடல்களே ஆகும். என்னே மாணிக்கவாசகர் பெற்ற ஞானம். சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். அந்த கரணங்கள் மனம், அறிவு, சித்தம், ஆற்றல் என நான்காகும். மனத்தில் சிவனையே நினைத்து அறிவினால் அவன் அருளை அடைந்து சித்தம் என்ற பேரறிவில் சேர்ந்து தெளிந்த அறிவால் அங்கு நின்ற சிவனைக் கண்டு அவனுடன் கலந்து தான் சிவன் எனும் ஆற்றலை அடைவதுவே ஞானம். மனதை அறிவாக மாற்றி அவ்வறிவால் பேரறிவாக நின்ற சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் திருவடிகளையே வணங்கி அவன் பேரறிவால் எல்லோர் மனமும் மகிழ்ந்து இன்புற இந்த சிவபுராணத்தை அவரவர் சஞ்சித கர்மா, கிஞ்சித கர்மா, பிரார்த்த கர்மா என்ற முன் செய்த அனைத்தும் ஒளிந்து பேரின்ப வீடடைய அடியவன் சொல்லுகின்றேன். இப்பாடல் வரிகளில் இறைவனாகிய ஈசனை வாழ்த்தியும் போற்றியும் அவன் திருவடிகளால் அடையும் வெற்றியையும் உரைத்த மாணிக்கவாசகர் சிந்தை என்பதும் சிவன் என்பதும் ஒன்றென உணர்த்தி திருவாசகத்தை சொல்லப்போவதாக சொல்லித் தொடங்குகின்றார். கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தெய்தி. இதுவே திருவாசகத்தின் முதல் வரியாகும். கண் உள்ளே இருப்பவன் தான் ஈசன். அவன் தன் கருணையினால் தான் இருக்கும் கண்ணை காட்ட குருவாக வந்து உபதேசித்து அருள் செய்தான். அவன் வந்து காட்டாமல் இந்த உண்மையை எவராலும் உணர முடியாது. ஆதலால் அவனே என் கண்ணில் தோன்றி காட்சி தந்து இந்த உண்மையை உணரச் செய்தான். எண்ணுதற்கெட்டா எழிலார் கழலிறைஞ்சி. நினைத்து பார்க்க முடியாத அழகு நிறைந்த அவன் திருவடிகளை அறிவினால் அறிந்து அதையே பற்றிய வண்ணம் இறைஞ்சி வணங்கி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய். விண்ணிலும் மண்ணிலும் பார்க்கும் இடமெல்லாம் நீக்கமற நிறைந்து வானுலக தேவர்களிலும் மண்ணிலுள்ள மனிதர்களிலும் மிகச் சிறந்த ஒரே தன்மையுடன் விளங்குகின்ற ஒளியாய். எண்ணிறந்தெல்லை இலாதானே நின் பெருஞ்சீர் பொல்லா வினையேன் புகழுமார் ஒன்றறியேன். எண்ணிறந்த அண்டங்களுக்குள்ளும் அதற்கப்பாலுக்கப்பாலாய் எல்லை இல்லாத பரம்பொருளாய் நின்ற ஈசனே, நினது பெருமை நிறைந்த புகழை என்னுள் மெய்ப்பொருளாக விளங்கும் உன்னை கண்டும் காண முடியாமல் தவிக்கும் பொல்லாத வினையால் பிறப்பெடுத்து வந்த இச்சிறியேன் எவ்வாறு புகழ்வது என்று ஒன்றும் அறியாதவனாய் இருக்கின்றேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். புல் பூண்டு மரம் புழு பலவகை மிருகங்கள் பறவைகள் பாம்புகள் கல் மனிதர் பேய் பூதம் கொடிய அசுரர்கள் முனிவர்கள் தேவர்கள் என்று பல வகைகளாய் சுழலுகின்ற தாவர சங்கமமாகிய பிறப்பிறப்பில் எல்லா பிறப்பும் எடுத்து இளைப்படைந்து விட்டேன் எம்பெருமானே. அழிவே இல்லா மெய்ப்பொருளாய் உள்ள உன் பொன்னார் திருவடிகளை உன் அருளால் கண்டு கொண்டேன். அதுவே பேரின்ப வீடு என்பதை அதனையே பற்றி நின்று அறிந்து கொண்டேன். அதனால் இப்பிறவி துயரிலிருந்து விடுபட்டு வீடு பேறு என்ற முத்தி நிலையை அடைந்தேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா. இப்பிறவி உய்வடைய என் உள்ளத்துள் ஓம் எனும் ஓங்காரமாய் நின்ற மெய்ப்பொருளே, இயல்பாகவே மலங்கள் இல்லாத பரிசுத்தமானவனே, உயிர்களின் வடிவான இடப வாகனத்தில் எழுந்தருள்பவனே, வேதங்களால் ஐயா என போற்ற புகழப்படுபவன் நீ ஒருவனே. நீயே உயர்ந்தும் ஆழ்ந்தும் விரிந்தும் உள்ள நுண்ணியமான சூட்சும பொருளாய் என்னுள் உரைகின்றாய். சூரியனில் வெப்பமாகவும் சந்திரனில் குளிர்ச்சியாகவும் எல்லா உயிர்களுக்குள்ளும் பரிசுத்தனாய் விளங்கும் தூயவனே. பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, எஞ்ஞானம் இல்லா தேன் இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே, மெய்ப்பொருள் தத்துவனே, நின்னை தவிர மற்றெல்லா பொய்யான தத்துவங்கள் எல்லாம் அகன்று போக குருவாக வந்து அருள் செய்து உண்மை ஞானமாகி என்னுள் மின்னலை போல் ஒளியுள் மிளிர்கின்ற உண்மை பேரொளியே.
என் கற்றறிவால் காண முடியாத உன்னை தன் பேரறிவை எனக்கு ஊட்டி ஆனந்த நிலை தந்த இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் என்னும் அறியாமையை என் பிறவியை விட்டு அகலச் செய்து தன்னை அறிய வைத்த நல் அறிவே. ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாட்டத்தின் நெறியாய் சேயாய் நனியானே. தோற்றமும் கால அளவும் முடிவும் இல்லாத அனாதியான சிவனே, அனைத்து உலகங்களையும் படைத்து உண்டாக்குவாய். பின் நீயே அதனை காப்பாய். பிரளய காலத்தில் அனைத்தையும் அழித்து தன்னுள் ஒடுக்கிக் கொள்வாய். உன் அருளை தந்து என் பிறவித் தலையை போக்குவாய். என்னை நின் திருத்தொண்டில் புகும்படி அடியார் கூட்டத்தில் சேர்த்து வைப்பாய். பூவின் மணம் போல் எனது உள்ளத்தில் நிறைந்திருப்பாய். நீ உன்னை நினையாதவர்க்கு வெகு தொலைவில் இருப்பாய். உன்னையே நினைந்துருகும் பக்தர்களின் பக்கத்துணையாய் நின்றிருப்பாய். மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே, கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். மாறுபடுகின்ற வாக்குக்கும் மனதுக்கும் எட்டாமல் மனதிற்கு அப்பாலாய் மறைந்து நின்ற வேதத் தலைவனே, பசுவின் மடியிலிருந்து கறந்த பாலில் கருப்பஞ்சாறில் வரும் சர்க்கரையுடன் நெய்யும் கலந்தால் வரும் தித்திப்பை போல சன்மார்க்கத்தில் சிறந்த அடியார்கள் உள்ளத்தில் தேன் போல ஊறி தெவிட்டாத தித்திப்பை ஊட்டி நின்று தொடர்ந்து வரும் பிறப்பால் பிறந்து வந்த என் பிறப்பை வேரோடு அறுத்தெறிந்து பேரின்பம் கொடுக்கும் எங்கள் பெருமான் ஈசன். நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாயை இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி ஐம்பூதங்களின் வண்ணங்களையும் தன் வண்ணமாக கொண்டு ஒரு பொருளாய் அமைந்து நின்றாய். வானவர் தேவர்களும் உன்னையே போற்றி வணங்கி நின்றாலும் இதனை அவர்களும் அறியா வண்ணம் மறைந்திருந்தாய். எம்பெருமானே, வலிமை மிக்க வினைகளால் பிறப்பெடுத்து வந்த என்னை அறியா வண்ணம் மூடிய மாயை எனும் இருளை கொண்டு புண்ணியம் பாவம் என்னும் இரு வினைகளால் வந்த பாசக்கயிறு என்னை கட்டி பிணைத்து வைத்திருக்கிறது. புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையைச் செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கே. வெளியே தோலை போர்வை போல் போர்த்தி உடலின் உள்ளே உள்ள புழுக்களும் அழுக்குகளும் வெளியில் தெரியாதவாறு மூடி மலம் சேருகின்ற 9 வாசல்கள் கொண்ட இந்த உடம்பாகிய வீட்டில் மயங்க வைக்கும் 5 புலன்களும் உன்னை அறியவிடாது வஞ்சனையை செய்கின்றது. அதனால் மனம் குரங்கு போல் தாவிக்கொண்டே பேய் போல் அலைகின்றது. இத்தகைய உடம்பாகிய வீட்டில் பரிசுத்தனாக நின்றிருக்கும் எம் பெருமானே, உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி நாயின் கடையாய் கிடந்த அடியேற்கு எனக்குள் மலர்ந்து அன்பே வடிவாகி நின்ற எம் பெருமானே, உன்னை அறிந்து காதலாகி கசிந்து கண்ணீர் பெருகி உள்ளுருகி உன் திருவடி சேரும் நல்வழியை அறியாத இச்சிறியனுக்கும் அறியச் செய்து உபதேசித்தாய். இம்மண்ணுலகில் குருவடிவாக வந்து அருள் செய்து உன் திருவடி காட்சியை காணும்படி காட்டிக் கொடுத்தாய். கக்கியதை உண்ணும் நாயை விட கீழான ஆசையினில் கிடந்து உழன்ற அடியேனுக்கு தாயின் சிறந்த தயவான தத்துவனே, மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, தேசனே தேனார் அமுதே சிவபுரனே, பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே, தாயை விட மேலாக கருணை புரிந்து சிறந்த மெய்ப்பொருளாக விளங்கும் தத்துவனே, குற்றமேதும் இல்லாத சோதி ஒளியாய் சமஸ்தர தலமலரில் மலர்ந்து நிற்கும் சுடரே, தேசோமயமானவனே, தேனினும் இனிய அமிர்தமே, பொன்னம்பலம் எனும் சிவபுரத்தில் உறைபவனே, பாசம் எனும் மாய பற்றுக்களை அறுத்து என்னை தூயவனாக்கி பாதுகாக்கும் ஆசாரியனே, நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே, ஆரா அமுதே அளவிலா பெம்மானே, ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே, அன்பையே எனக்கு அருள் புரிந்து என் உள்ளத்தில் நின்ற வஞ்சங்கள் யாவையும் அடியோடு அகற்றி வைத்து என்னை விட்டு பிரியாது நின்ற பெருங்கருணையாளனே, ஓயாது பெருகி வரும் கங்கையைப் போல் தன் அருள் வெள்ளத்தை அளிப்பவனே, தெவிட்டாத இன்பம் அருளும் அமிர்தமே, அளவிட முடியாத அப்பாலுக்கப்பாலாய் விளங்கும் எம் பெருமானே, உன்னை நினையாதார் உள்ளங்களிலும் ஒளிந்திருக்கும் சோதி ஒளியானே, நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே, அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் எல்லையுமாம் சோதியனே, துன்னிருளே தோன்றா பெருமையனே, அன்பினால் கண்ணீர் விட்டு உன்னை வணங்கும் அடியேன் உள்ளத்தை நீராய் உருக்கி அதனுள் என் உயிர்க்குள் உயிராய் நின்றிருப்பவனே, இன்பமும் துன்பமும் இல்லாத பரம்பொருளே, ஆனால் உயிர்கள் அனைத்திலும் நீயே உள்ளிருந்து இயங்குவதால் அவ்வுயிர்களின் இன்பத் துன்பங்களும் தனக்கும் உள்ளவனே, அன்பு வழியில் வாழும் அன்பர்கள் பால் அன்பு வைக்கும் அன்பனே, அனைத்துலகம் நிறைந்து எல்லாமாகவும் ஒன்றும் இல்லாத மாறாத உண்மை வடிவாகவும் நீ இருக்கின்றாய். அவற்றின் இருந்தும் வேறுபட்டு தோன்றும் ஆத்ம சோதியனே, அச்சோதியில் துலங்கும் இருளாய் நின்றவனே, எதிலிருந்தும் தோன்றாத எல்லா பெருமைகளையும் உடையவனே, ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே, ஈர்த்தென்னை யாட்கொண்ட எந்தை பெருமானே, கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வா தங்கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே, ஆதி அந்தம் நடு என்றாகி நிற்பவனே, இம்மூன்றும் தனக்கென்று இல்லாதவனே, என்னை வலிய வந்து தடுத்தாட்கொண்டு காந்தம் இரும்பை இழுப்பதைப் போல் ஆட்கொண்ட என் தந்தையே, எம் பெருமானே, கூர்மையான தெளிந்த மெய்ஞானத்தை கொண்டு உணர்வார்கள் தங்கள் அறிவிலும் பார்ப்பதற்கு அரிய பார்வையே, நுணுக்கமான பேரறிவாய் நுண்ணிய பாதையில் விளங்கும் உணர்வே, போக்கும் வரவும் புணர்வுமில்லா புண்ணியனே, காக்குமென் காவலனே, காண்பரிய பேரொளியே, ஆற்றின்ப வெள்ளமே, அத்தா மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய். பூரண பொருளாக நீ எங்கும் நிறைந்திருப்பதால் உனக்கு போதல் வருதல் பிற பொருளைச் சேர்தல் என்பன இல்லை. கலப்பதற்கு வேறு பொருள் ஒன்றும் இல்லாததால் நீ எப்போதும் புனிதமாகவே இருக்கின்றாய். ஆதலால் நீயே புண்ணியன் எனும் சுத்த சிவம். நீ அனைத்தையும் சாட்சியாக நின்று காக்கும் எம் காவலன். ஊன கண் கொண்டு காண முடியாத ஞான கண்ணில் விளங்கும் பேரொளியே நீ. ஆற்று வெள்ளம் போல் அமிர்தம் பெருகச் செய்து பேரின்பம் அருள்பவன் நீ. என் அப்பனே, யாவிலும் மேலாகி நின்ற என் இறைவனே, உன் உண்மை வடிவத்தை சுடர் வீசும் ஒளியாக காட்டிக் கொடுத்தாய். வெளியில் சொல்ல முடியாத நுணுக்கமான உணர்வை அனுபவத்தால் உணர்த்தி வைத்து உன்னை அறியச் செய்தாய். மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவான் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப. மாறிக்கொண்டே இருக்கும் நிலையற்ற இவ்வையகத்தில் வெவ்வேறு குறி வடிவம் எடுத்து வந்து மாறாத பேரறிவாய் விளங்குபவனே, உயிர்களை கடைத்தேற்றி நின் திருவடி என்னும் கரை சேர்ப்பவனே, தன் அறிவை தந்து தெளிந்த ஞானத்தில் நிலை நிறுத்தும் நீயே என் உள்ளத்தில் ஊற்றெடுத்து பெருகி உண்பதற்கான அரிய அமிர்தமானாய். என்னை தன் உடைமையாக்கிக் கொண்ட என் எஜமானனே, காமம் குரோதம் லோபம் மோகம் மதம் ஆச்சரியம் இடம்பம் அகங்காரம் என்ற விகாரங்களையுடைய சதை எலும்பு நரம்பு இரத்தம் என்ற தோளால் மூடிய இவ்வுடம்பில் அடைப்பட்டு உள்கிடக்க ஆற்றேனே மையா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார். மீட்டி இங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே. இனியும் பொறுக்க மாட்டேன் எம் ஐயா அரணே உன்னை ஓங்காரமான வாசியாலும் சோகம் என்ற சிவோகத்தினாலும் பல காலமும் இருந்து உன் திருவடியே போற்றி உன் புகழையே பாடி பொய்யான உலக இன்பங்களை விட்டு மெய்ப்பொருளில் கலந்து சிவஸ்வரூபமானார்கள் போல் யானும் உன் மெய்யடியாராக அருள் செய். மீண்டும் மீண்டும் வினையின் விளைவால் பிறப்பெடுத்து வாராமல் இவ்வுடம்பில் நின்ற கள்ள புலன்களை தன்வசம் அடக்கி என் பிறவி வினை எனும் கட்டை அழிக்க வல்லவனே. நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே, தில்லையுள் கூத்தனே, தென்பாண்டி நாட்டானே, அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லக்கரியானே சொல்லி திருவடிக்கீழ்.
நள்ளிருளால் ஒளியை மறைத்து நின்ற மனத்தின் உள்சோதி ஒளியாய் நின்று ஆனந்த நடனம் ஆடிக்கொண்டே இருக்கும் நாதனே, தில்லை எனும் ஆகாய வெளிக்குள் கூத்தாடும் ஈசனே, தென்பாண்டி மதுரை நகர் ஆளும் அரசனே, துயர்தரும் பிறவியை வேரறுத்து ஒழிப்பவன் நீயே. அகரமும் உகரமும் சேர்ந்த யகாரமே ஓ. அதனை அறிந்து அகர உகரத்தால் சொல்லும் முறை அறிந்து சொல்லி வாசியை இயக்கி வெளியாக சொல்வதற்கு அரிதான மெய்ப்பொருளில் சேர்த்து அவன் திருநாமமான ஐந்தெழுத்தையே சொல்லி அவன் திருவடியின் கீழ் சேர்ந்து விட்டேன். சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. நான் சொல்லிய இப்பாட்டின் பொருளாகிய சிவனை உணர்ந்து மெய்ப்பொருளில் சேர்ந்து அஞ்செழுத்தை சொல்லுவார் செல்வம் தழைத்தோங்குவார். அவர்களே சிவபுரம் சேர்ந்து இரவாமல் உள்ளார். ஆதலால் சிவன் திருவடி சேர்ந்து அருள் பெற வேண்டில் பல்லோரும் இத்திருவாசகப் பாடல்களை பாடி பணிந்திடுங்கள். திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். k.sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.